بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: وما الحياة الدنيا إلا متاع الغرور. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி உலக வாழ்க்கையை அவன் மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிறானோ அதே அளவிற்கு நாளை மறுமையினுடைய ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அடிக்கடி உலகத்தினுடைய யதார்த்த நிலையை, அது ஏமாற்றக்கூடிய அதனுடைய ஏமாற்றத்தை பற்றி அல்லாஹு தாலா நமக்கு திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய வசனங்களின் வழியாக நமக்கு எச்சரிக்கை செய்வான். உலகம் அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஆகிரத்தை பற்றி நாம் நினைத்து முட முடியாத அளவிற்கு அடுத்தடுத்து தேவைகளை, பிரச்சனைகளை, மனக்கவலைகளை, சஞ்சலங்களை அடுத்தடுத்து கொண்டு வந்து கொண்டே இருக்கும். இது உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சாலாக், உலகத்தினுடைய அந்த ஏமாற்றக்கூடிய நிலைகள். ஆகிரத்தை பற்றி நாம் நினைப்பதற்கு கூட நமக்கு நேர காலங்கள் கிடைக்காது என்கிற அளவிற்கு உலகம் நம்மை ஏமாற்றிக் கொண்டே இருக்கும். அல்லாஹ் தஆலா அதைத்தான் சொல்லுகிறான், உலகம் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். நீங்கள் அதனுடைய வனப்புகளை, அதனுடைய அலங்காரங்களை, அதனுடைய இன்ன பிற விஷயங்களை பார்த்து மறுமையை நீங்கள் கோட்டை விட்டு விடாதீர்கள். மறுமையை பற்றிய சிந்தனையை நீங்கள் விட்டு விடாதீர்கள். உலகத்தை பற்றி எந்த எண்ணிக்கையிலே திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ, ஹயாத்தை பற்றி எப்படி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லியிருக்கிறானோ, அதே போன்று அதே எண்ணிக்கை அளவுக்கு மறுமையை பற்றியும் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லியிருக்கிறான். எனவே உலகத்தினுடைய வாழ்க்கை எப்படி சத்தியமானதோ அதே போன்று நாளை மறுமையினுடைய வாழ்க்கையும் சத்தியமானது. ஆனால் நம்முடைய யதார்த்த நிலை என்ன தெரியுமா? அறிவியல் கண்டுபிடிப்புகள், உலகத்தினுடைய வனப்புகள், உலகத்தினுடைய அலங்காரங்கள், அவற்றையெல்லாம் நாம் அனுபவித்து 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 சுகங்களை அனுபவித்து கொண்டே இருக்கக்கூடிய நாம் மறுமையினுடைய சிந்தனை லேசாக என்று சொல்ல முடியாது. மறுமையினுடைய சிந்தனை ஓரளவிற்கு நம்மிடத்திலே மங்கி போய்கொண்டே இருக்கிறது. லேசாக சொல்ல முடியாது. அறிவியல் ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகள், உலகத்தினுடைய வனப்புகள், இதையெல்லாம் நாம் பார்த்து காலப்போக்கிலே எப்படி ஆகிவிட்டோம் என்று சொன்னால் மறுமையை பற்றிய சிந்தனை நம்மிடத்திலே மங்கி போயிருந்தது. ஆனால் சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை எப்படி உருவாக்கினார்கள் என்று சொன்னால், உலகத்தினுடைய தேவைகளாக இருந்தாலும் சரி, அதிலே மறுமையை பற்றிய சிந்தனை அவர்களுக்கு வந்தது.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹலீஃபா இருக்கிறாங்க. ஒரு மனிதர் வர்றார் பேசுவதற்காக. வந்த உடனே ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலான்னு கேட்டாங்களா, ஐயா, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளை விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு வந்திருக்கியா அல்லது என்னிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுறதுக்கு வந்திருக்கிறியான்னு கேட்டு ஹஜ்ரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில். அந்த மனிதர் சொல்லுகிறார், ஹலீஃபாவே, நான் உங்களிடத்திலே தனிப்பட்ட முறையிலே நான் பேசுவதற்கு வந்திருக்கிறேன். அரசாங்க செலவிலே எண்ணெய் ஊற்றி எரிந்து கொண்டிருந்த அந்த விளக்கை அணைச்சிட்டாங்க ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு. அந்த மனிதர் கேட்டார், என்ன ஹலீஃபாவே, கொஞ்சமாவது வெளிச்சம் எரிச்சு அந்த விளக்கை நீங்க அணைச்சிட்டீங்களே. உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஐயா, நீ பேச வந்திருக்கிறது அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவரங்கள், அதை பற்றிய செய்திகளை பற்றி பேச வரல. நாம் ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கொண்டு இருக்க வேண்டுமானால் அரசாங்க செலவில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கு எப்படி எரிகிறது? ஹலால் ஆகும். எவ்வளவு பேணுதல்! உலகத்தினுடைய காரியங்களிலேயும் கூட ஆகிரத்தை பற்றிய சிந்தனை அவர்களுக்கு வந்திருக்கிறது. அந்த அளவிற்கு ஆகிரத்தினுடைய சிந்தனை அவர்களிடத்திலே முன்னால் இருந்திருக்கிறது. ஆனால் நம்மிடத்திலே நேர் மாற்றம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்தார், யா ரசூலுல்லாஹ், என்னிடத்திலே அடிமைகள் தொழிலாளிகள் வேலை செய்கிறார்கள். சில தொழிலாளிகள் நான் செய்யக்கூடிய காரியங்களை செய்யவில்லையானால் அவர்களுக்கு நான் தண்டனை கொடுக்கிறேன், அவர்களுக்கு நான் தண்டனை கொடுக்கிறேன், அல்லது வேலை பளுவை வேண்டுமென்றே அதிகரித்து தண்டனையாக அதை அதிகரித்து கொடுக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளையிலே உன்னை நிறுத்தி வைத்து தொழிலாளியிடத்திலே நீ எப்படி நடந்து கொண்டாய் என்று அல்லாஹ் உன்னிடத்திலே கேள்வி கேட்கிற பொழுது நீ வழங்கிய, அவர்கள் செய்த தவறுக்காக வேண்டி நீ வழங்கிய தண்டனை அதிகமாக இருக்குமே ஆனால் அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் நீ மாட்டிக்கொள்வாய், அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் நீ மாட்டிக்கொள்வாய், உன்னால் தப்ப முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எப்படி வைத்திருந்தான் என்று சொன்னால், உலகத்தினுடைய எல்லா காரியமாக இருந்தாலும் சரி, உலகத்தினுடைய செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, அவற்றிலே மறுமையை பற்றிய எத்தனையோ சஹாபாக்கள், எத்தனையோ மார்க்கத்தினுடைய பெரியார்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இமாம் அஃலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஜவுளி வியாபாரம் செய்த அவர்கள் ஒருவர் ஒரு நேரத்திலே அவர்களுடைய அந்த ஜவுளியை டேமேஜாக இருக்கிறது என்பதாக தள்ளுபடி செய்த பொழுது அவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள். காரணம் கேட்கிற பொழுது, நாளை மறுமை நாளையிலே என்னுடைய அமல்களை அல்லாஹ் பார்த்துவிட்டு அமல்கள் சரியில்லை என்று சொல்லிவிட்டால், அமல்ல டேமேஜ் இருக்குன்னு சொல்லிட்டா நான் என்ன செய்யறது? மார்க்கத்தினுடைய பெரியார்கள் சஹாபா பெருமக்கள் தன்னுடைய எல்லா காரியங்களிலேயும் மறுமையை முன்னிறுத்தினார்கள். மரணம் என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு பிறகுள்ள வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது. அது காலங்களுக்கு அப்பாற்பட்டது. காலங்களை 60 வயது, 70 வயது, 100 வயதை தாண்டி நாம் இந்த உலகத்திலே வாழுகிறோம். நாளை ஆகிரத்துடைய வாழ்க்கை இருக்கிறது, ஹாலிதீன ஃபீஹா அபதா, நிரந்தரமாக. நாம் கொஞ்ச கால வாழ்க்கையாக இருக்கக்கூடிய உலகத்தினுடைய வாழ்க்கையில ஆகிரத்தை நாம் சம்பாதித்தே ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய உலக வாழ்க்கை மிகப்பெரிய நஷ்டம், மிகப்பெரிய நஷ்டம். அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். உலகத்தினுடைய வனப்புகள், அலங்காரங்கள், உலகத்தினுடைய சுகபோகங்கள், இவை அனைத்தும் உங்களுடைய தேவைக்காக இருக்கிறதே தவிர நீங்கள் அதிலே மயங்கி மூழ்கி விடாதீர்கள். நிழலை போன்றது, நீங்கிவிடக்கூடியது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதைத்தான் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அடிக்கடி நமக்கு சொல்லி காட்டுவார். ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி உலகத்தினுடைய வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறானோ அதே போன்று உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு இங்கே செயல்படக்கூடிய நம்முடைய செயல்பாடுகளுக்கு நாம் அல்லாஹ்விடத்திலே கணக்கு காண்பித்தே ஆக வேண்டும். அதற்குரிய பலன்களை, அதற்குரிய தண்டனைகளை நாளை மறுமை நாளையிலே அனுபவித்தே ஆக வேண்டும். காலம் செல்ல செல்ல ஆகிரத்தினுடைய சிந்தனைகள் மங்கி போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆபத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய எல்லா காரியங்களிலேயும் மறுமையை முன்னிறுத்து வாழ்ந்து வெற்றி பெற்ற நல்மக்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் தாலா நம்மையும் உங்களையும் ஆக்கியாருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.